இரண்டு வருட காலம் எப்படி பாவேந்தர் பாரதிதாசன் பாரதியாருக்கு பத்து வருஷம் புதுச்சேரியிலே சாப்பாடு போட்டாரோ அதை போல இரண்டு வருட காலம் காலையிலும் மாலையிலும் வ.உ.சியார் வீட்டில் சாப்பிட்டு தன்னுடைய அரசியல் அருவத்தை வளர்த்து கொண்ட காமராஜர் உட்கார்ந்து இருக்கிற போது வ.உ.சியார் சொல்லுகிறார், நீ இப்போது இளைஞனாக இருக்கிறாய், நீ பெரியவனானதும் மனதிலே நினைத்துக்கொள், பள்ளிக்கூடத்திலே படிக்க வருகிற ஏழை குழந்தைகளுக்கு சோறு போட்டால் படிக்க வருவார்கள் என்பதை உன்னுடைய மூளையிலே பதிவு செய்து கொள் என்று வ.உ.சி அவர்கள் காமராஜருக்கு சொல்ல, அதை காமராஜரே மனசிலே ஏற்றுக்கொள்கிறார். அதை தன்னுடைய மூளையிலே பதிவு செய்து கொண்டார். காமராஜர் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு வ.உ.சி சொன்ன அந்த சிந்தனையை மனதில் வைத்துத்தான் முதல் முதலில் சத்துணவு என்கிற மதிய நேரத்திலே உணவு என்கிற குழந்தைகளுக்கு சாப்பாடு என்கிற கான்செப்டை காமராஜர் கொண்டு வருகிறார். அதற்கு முதல் பிள்ளையார் சுழி போட்டவர் நம்முடைய தந்தை வ.உ.சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருடம் நடந்த பொது தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஆறுமுகம் பிள்ளைக்கு கோவில்பட்டியில் நிற்பதற்கு சீட் கொடுக்கிறார், எம்எல்ஏ சீட் கொடுக்கிறார். அப்போது அண்ணாவிடத்திலே வந்து எல்லாரும் சொல்கிறார்கள், காங்கிரஸ் கட்சியில் நம்முடைய வ.உ.சியுடைய மகன் இரண்டாவது மகன் நிற்கிறார், திமுகவிலே நாம் வேட்பாளர் போடுவதா வேண்டாமா என்று கேட்டபோது அண்ணா சொன்னார், இல்லை இல்லை, வ.உ.சியுடைய மகனுக்கு எதிராக திமுக வேட்பாளரை நிறுத்தாது என்று சொல்லி அந்த பெருந்தகை திமுக வேட்பாளரை நிறுத்தவில்லை. ஆனால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் அழகர்சாமி நாயுடு என்று சொல்லக்கூடியவரை அவர் வேட்பாளராக நிறுத்தினார்கள். கோயில்பட்டியிலே தேர்தல் நடக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த அந்த பொது தேர்தலில் நம்முடைய வ.உ.சியாவுடைய மகன் ஆறுமுகம் பிள்ளை அவர்கள் பத்தாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றிகரமாக தோற்று போயிட்டார். ஆக அவர் தோற்று போனதற்கு பின்பு கூட அண்ணாவிடத்திலே சொல்கிற போது அண்ணா சொல்கிறார், வ.உ.சியோட மகன் தோற்று போனது எனக்கு விருப்பமில்லை, வ.உ.சி மகன் தோற்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் திமுகவிலே வேட்பாளரை போடவில்லை. ஆனால் நாடு முழுக்க சுதந்திரம், சுயாட்சி, பொது உடைமை என்றெல்லாம் பேசுகிற கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஒரு வேட்பாளரை போட்டு நிற்க வைத்து வெற்றி பெற வைத்து விட்டார்களே என்பது வருத்தமாக இருக்கிறது. அந்த இடத்தில் மாத்திரம் வேட்பாளர் இல்லாமல் நம்முடைய வ.உ.சி மகனை யாரும் வேட்பாளர் இல்லாமல் அவரை தேர்வு செய்து வைத்திருக்க வேண்டும் என்று அண்ணா பிற்காலத்திலே மிகுந்த வருத்தப்பட்டார். இரண்டாவது உலக தமிழ் மாநாட்டிலே வ.உ.சி சிலையை திறந்து வைப்பதற்கு கே ஏ மதியழகனை நியமித்த போது அவரிடத்திலே அவர் உயரகன் இந்த செய்தியை சொல்கிறார்.
அதற்கு பின்பு லாலா லஜபதி ராய் சேகரித்த பணத்திலே கொஞ்சம் பணம் மீதம் இருக்கிறது. அந்த பணத்தை வைத்து காந்தி இடத்திலே சொல்லுகிறார், நான் இதை வைத்து ஒரு வங்கி தொடங்க போகிறேன் என்று சொல்ல, நன்றாக பேஷாக தொடங்கு என்று சொல்ல, நண்பர்களே புரிந்து கொள்ளுங்கள், இங்கு இருப்பவர்கள் யாராவது பஞ்சாப் நேஷனல் பேங்க் என்று சொல்லக்கூடிய வங்கியில் அக்கௌண்ட் வைத்திருந்தால், கணக்கு வைத்திருந்தால், நீங்கள் அந்த வங்கிக்குள் சென்றால் உள்ளே லாலா லஜபதி ராய் போட்டா மாட்டியிருக்கும். ஏன் என்று கேட்டால் அந்த வங்கியை தொடங்கியவர் லாலா லஜபதி ராய். அப்படி ஒரு வங்கி இந்தியாவுக்கு வருவதற்கு காரணமாக இருந்தவர் நமது தந்தை வ உ சிதம்பரனார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனக்கான வருத்தம் என்னவென்று கேட்டால், கடந்த மாதம், கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி, கடந்த வாரம் தமிழ்நாட்டிலிருந்து வெளிவருகிற பத்திரிகைகளில் ஒரு பத்திரிகையில் கூட வ உ சியை பற்றி ஒரு வரி கூட நினைவுபடுத்தி எழுதவில்லை. நான் தினசரி ஒன்பது நாளிதழ்கள் படிக்கிறேன். நாம் மறந்து போனோம். செப்டம்பர் ஐந்து அன்று கட்டாயமாக ஒவ்வொரு செய்தித்தாள்காரனும் வ உ சியை நினைவுபடுத்தி ஒரு கட்டுரையோ ஒரு செய்தியோ போட்டிருக்க வேண்டும். ஒருவருமே போடவில்லை என்கிற ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். அன்றுதான் தினத்தந்தி பத்திரிகை வாங்காத நான் அதிலாவது வந்திருக்குமா என்று பார்த்தேன். அதிலும் பார்க்க வரவில்லை. ஏனென்று கேட்டால் லைலாவை தேடிக்கொண்டு போன கன்னிப்பெண் சிந்துபாத் இன்னும் தேடவில்லை என்கிற அந்த செய்தி தான் இருந்ததே ஒழிய வ உ சி பற்றிய செய்தி எல்லாம் அந்த செய்தித்தாள் இல்லை. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணில் கார்ல் மார்க்ஸ் மரணம் அடைகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்ய புரட்சியின் மூலம் ரஷ்யாவில் ஆட்சி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் சீனாவில் ஆட்சி வருகிறது. ஆனால் இவர்கள் எல்லாம் சிந்திக்காத திசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் உழைப்பவனுக்கு சரியான ஊதியம் கொடுக்க வேண்டும், எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் வீட்டிலே இருக்க வேண்டிய ஒரு சிந்தனையை உருவாக்கி முதல் முதலில் வெள்ளைக்காரனோடு தூத்துக்குடியிலே சண்டை போட்டு தொழிலாளர்களுக்கான உரிமையை பெற்று தந்த தந்தை நம்முடைய தந்தை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது கம்யூனிஸ்ட்வாதிகள் அல்ல, கம்யூனிஸ்ட்வாதிகள் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத்திலே நடந்த மாநாடு உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் மாநாடு. அங்கே அடிதடி நடக்கிறது. அங்கே அடிதடி நடக்கிற போது திலகர் என்று சொல்லக்கூடிய சித்பா பிராமணனான மகாராஷ்டிராக்காரனை காப்பாற்றியது யார்? நம்முடைய பாரதியும் நம்முடைய வாயுசியும் தான் காப்பாற்றினார்கள். இல்லை என்று சொன்னால் அங்கேயே அவரை அடித்து துவம்சம் செய்திருப்பார்கள். அப்படி திலகரோடு நட்பு பாராட்டியவர் வ உ சி. ஆனால் திலகருடைய சிஷ்யன் அல்ல வ உ சி. அடிப்படையில் புரிந்து கொள்ளுங்கள். அதற்கடுத்து நான்காவது செய்தி, பக்கத்திலே இருக்கக்கூடிய central railway station. Central railway ஸ்டேஷனில் இருந்து ஹூப்ளி வரை ரயில் பாதை போடுகிற அந்த தொழிலாளர்களுக்கான ரயில் தொழிலாளர்களுக்கான சங்கத்தை சென்னையிலே தொடங்கி கொடுத்தவர் வ உ சி. அதே போல நாகப்பட்டினத்திலிருந்து சென்னைக்கு வருகிற அந்த ரயில் பாதைக்கும் ரயில் பாதை போடுகிற தொழிலாளர்களுக்கு பாதை போட்டு கொடுத்தவர், வழி அமைத்து கொடுத்தவர், சங்கம் அமைத்து கொடுத்தவர் வ உ சி. எனவே தொழிற்சங்கத்தின் முன்னோடி நம்முடைய வ உ சி, சத்துணவு திட்டத்திற்கான முன்னோடி நம்முடைய வ உ சி, வங்கிகளுடைய விஷயங்களுக்கான முன்னோடி வ உ சி. ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறோம், எங்கள் ஐயாவுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும் என்று உங்களுடைய கரகோஷத்தோடு இவர் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.